தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ Gurunath Central அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம யூடியூப் சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க. நிறைய மாதம் நம்மளால இந்த வீடியோ போட முடியல, கண்டினியூ பண்ண முடியல. அது ஏன் அப்படின்னா நம்ம group 2, group 4 mains exam அதிலே ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ணனால இந்த சேனல் Gurunath Central சேனல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ஸ்க்கு ஏற்றப்பட்ட வீடியோஸ் நிறைய பேர் போட்டிருப்போம். ரைட்டா? ஸ்ட்ராட்டஜிக்கே வீடியோஸ், ஆப்டிடியூட், ரீசனிங் சொல்லிட்டு நான் போட்டிருப்பேன், இங்கிலீஷ்னு சொல்லிட்டு நான் போட்டிருப்பேன். அதை நம்ம இனிமேட்டு கண்டினியூ பண்ணி கொண்டு போக போறோம். அதனால Gurunath Central is back, ரைட்டா? அதனால சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம இந்த யூடியூப் சேனல்ல இனிமேட்டு வரப்போற எஸ்எஸ்சி எக்ஸாம்ஸ், ஏன்னா சிஜிஎல் எக்ஸாம் வரப்போகுது, அதுவே போஸ்ட்பான் ஆகுமா ஆகாதான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கேள்விக்குறி வருது. ஆனா இன்னைக்கு டேட் வரைக்கும் எஸ்எஸ்சி எந்த அறிவிப்பும் கொடுக்கல. அதே எஸ்எஸ்சி எம்டிஎஸ் ஹவால்தாருக்கான எக்ஸாம்ஸ் வரப்போகுது, ஆர்ஆர்பி அண்டர் கிராஜுவேட்டுக்கு வந்து சிட்டி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க, ஆர்ஆர்பி என்டிபிசி நோட்டிபிகேஷன் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட எக்ஸாம்ஸ் வந்து ஆகஸ்ட் மாசம் செப்டம்பர் மாசம்ல வெயிட்டிங்ல நடக்க போகுது, ரைட்டா? அதனால இந்த எக்ஸாம்ஸ்க்கு ரிவிஷன் மாதிரியும் இல்ல ஃபுல் பேக்கேஜா ஆப்டி, ரீசனிங், ஜிஎஸ், இங்கிலீஷ்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கிளாஸ் ஆகவும், அப்படியே ஆப்டிடியூட் தனியா ஷார்ட்கட் ட்ரிக்ஸ்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸ் ஆகவும். ஏன்னா எஸ்எஸ்சிக்கான அந்த கொஸ்டின் பேட்டர்ன், அதாவது எக்ஸாம் பேட்டர்னான டிஃபிகல்ட் லெவலும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க, ரைட்டா? கொஞ்சம் டிஃபிகல்ட் லெவல் இன்க்ரீஸ் பண்ணி தான் இப்பெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி கொண்டு போக வேண்டியது அவசியம், ரைட்டா? அதனால நீங்க என்ன வேணும், உங்களுக்கு என்ன வேணும், என்ன எக்ஸாம் படிக்கிறீங்க, எப்படி கிளாஸஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. வாரத்துல ஒரு மூணு நாள் அல்லது 4 நாள், அதாவது வாரத்துல 3 வீடியோ அல்லது 4 வீடியோ நம்ம சேனல்ல Gurunath சென்டர்ல அப்லோட் பண்ற மாதிரி நான் வந்து கொண்டு போலான்னு சொல்லிட்டு இருக்கேன், ரைட்டா? ஆல்ரெடி வந்து ஆன்லைன் கிளாஸஸ் ஆப்ல ஆர்ஆர்பி எஸ்எஸ்சிக்கான பேட்சஸ் போயிட்டு இருக்கு, அது தனி. நம்ம YouTube channel Gurunath Central YouTube channel is back, திரும்ப கொண்டு போக போறோம், ரைட்டா? ஸோ உங்களுக்கு என்ன வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதாவது எப்படி கிளாஸஸ் கொண்டு போகணுங்கிறத நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா எக்ஸாம்ஸ் ஒவ்வொன்றும் வெயிட்டிங்ல இருக்கு, அப்படியே அப்படியே வரிசையா இருக்கு. ஆகஸ்ட் மாசம் ஃபுல்லா இருக்கு, முடிஞ்சு செப்டம்பர் மாசம் ஃபுல்லா, செப்டம்பர் ஃபுல்லாவே வந்து எஸ்எஸ்சி திருவிழா தான் அப்படிதான் இருக்கு. இருந்தாலும் ஏகப்பட்ட இஷ்யூஸ் வந்து எஸ்எஸ்சி எக்ஸாம்ஸ்ல இருக்கு, ரைட்டா? அதனால வந்து அந்த இஷ்யூஸும் அட்ரஸ் பண்ணணும். ஸோ இப்போ இந்த எஸ்எஸ்சி எம்டிஎஸ் மற்றும் அவால்தாருக்கான வேகன்சிஸ் ஆல்ரெடி எஸ்எஸ்சி எம்டிஎஸ் அவால்தாருக்கான நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருப்பாங்க. அதுல அவால்தாருக்கான வேகன்சி மட்டும் தான் சொல்லியிருப்பாங்க. இப்போ ரீசெண்டா ஒரு 2 நாள் முன்னாடி வந்து எஸ்எஸ்சி என்ன அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா எம்டிஎஸ்க்கான வேகன்சி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. சுமார் 4375 வேகன்சி சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க. அவால்தாருக்கான வேகன்சி 1075 சொல்லி முன்னாடி இருந்திருக்கும். லைட்டா இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. லைட்டாவா சார்? ஆமா, லைட்டா இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க, 1089. இது ரெண்டையும் சேர்த்து பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 5464 வேகன்சி மொத்தம். எஸ்எஸ்சி எம்டிஎஸ் மற்றும் அவால்தாருக்கு டோட்டலா பாத்தீங்கன்னா 5464 வேகன்சிஸ், ரைட்டா? ஸோ இது வெயிட்டிங்ல இருக்கு. ஸோ எப்படியுமே நீங்க SSC MTS and havildar apply பண்ணிருப்பீங்க. ஸோ அதுக்கான எக்ஸாம்ஸ் வந்து செப்டம்பர் மாதம் வெயிட்டிங்ல இருக்கு. எஸ்எஸ்சிக்கான ஸ்ட்ராட்டஜி, அது எம்டிஎஸ் இருக்கட்டும், சிஜிஎல் இருக்கட்டும், சிஹெச்எஸ்எல் இருக்கட்டும், அவால்தார் இருக்கட்டும், நமக்கு 4 சப்ஜெக்ட் தான் மெயினாக வரப்போகுது, ரைட்டா? 4 சப்ஜெக்ட் தான் மெயினாக வரப்போகுது. டயர் 1, டயர் 2, அது ஆர்ஆர்பிக்கும் காமனாக கூடிய சப்ஜெக்ட்ஸும் இதுதான், ரைட்டா?
என்ன ஜென்ரல் சயின்ஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும் ஆர்ஆர்பியை பொறுத்த வரைக்கும். Aptitude, reasoning, general awareness, English 4 subject தான். எக்ஸாம்க்கான பேட்டர்ன், கொஸ்டின் லெவல்லாம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, ரைட்டா? ஸோ அந்த 4ல நம்ம நீங்க எதை கான்சென்ட்ரேட் பண்ணணும், நம்ம என்ன வீடியோஸ் போடணும்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட் பண்ணுங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி நான் கொண்டு போறேன், ரைட்டா? நாலுமே சேர்த்தே மேஷப்பா ஒரு காம்போவா வீடியோ போடுங்க சார் அப்படின்னாலும் நான் கொண்டு போறேன். எக்ஸாம் ரீசெண்ட் ட்ரெண்ட்ல டிஃபிகல்ட் லெவல் பேட்டர்ன்ல ஆப்டிடியூட்ல டிஃபிகல்ட் லெவல் பேட்டர்னு கொஞ்சம் தியரிட்டிக்கல் சம்ஸ் இந்த மாதிரி கொண்டு போங்கன்னு சார் சொன்னீங்கன்னா அதையும் நான் கொண்டு போறேன், ரைட்டா? இல்ல ஸ்ட்ராட்டஜிக்கு ஷார்ட்கட்ஸ் ஏகப்பட்ட வீடியோஸ் நம்ம எஸ்எஸ்சி இந்த சேனல்ல ஏகப்பட்ட வீடியோஸ் போட்டிருப்போம். இங்கிலீஷ், ஜிஎஸ், ஆப்டி ரீசனிங் சொல்லிட்டு பொழந்து கட்டியிருப்பேன். அது மாதிரியே கொண்டு போங்க அப்படின்னாலும் கொண்டு போறேன். நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, அதுக்கு ஏத்த மாதிரி நான் கொண்டு போறேன், ரைட்டா? ஏன்னா வரிசையா எக்ஸாம்ஸ் வந்து வெயிட்டிங்ல இருக்கு. செப்டம்பர் மாசம்னாலே எஸ்எஸ்சி திருவிழா தான், செப்டம்பர் மாசம் அந்த மாதிரி தான் இருக்கு. ஆர்ஆர்பி எக்ஸாம்ஸும் அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு வெயிட்டிங்ல இருக்கு. ஆனால் அந்த 4 சப்ஜெக்டை எப்படி கொண்டு போலாம்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மேஷப்பா, காம்போவா, ஆப்டிடியூட் தனியா, ரீசனிங் தனியா அப்படி கொண்டு போலாமா, இல்ல ஸ்ட்ராட்டஜி கேட்க ஷார்ட்கட்ஸ் வேணுமா, current affairs, appointments, awards அந்த மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடா கொண்டு போலாமா, இங்கிலீஷ்ல எப்படி வந்து அக்யூரேட்டா அடிக்கிறது ஆப்ஷன்ஸை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான இங்கிலீஷ் சிலபஸ்க்கான வீடியோஸ் அந்த மாதிரி விஷயம் இதெல்லாமே சேர்த்து நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி நான் கொண்டு போறேன், ரைட்டா? ஸோ நம்ம Gurunath Central நம்ம யூடியூப் சேனல் வந்து திரும்ப நம்ம ரீஒர்க் பண்ணி திரும்ப ரீஷெடியூல் பண்ணி ரீஸ்டார்ட் பண்ணிட்டோம், ரைட்டா? Is back. அதனால வந்து இதை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ரைட்டா? நம்ம Gurunath IAS அகாடமின்னு சொல்லக்கூடிய சேனல் இருக்கு, அது டிஎன்பிஎஸ்சிக்கான சேனல். அது டிஎன்பிஎஸ்சி சப் இன்ஸ்பெக்டர் அந்த மாதிரி சேனல் வந்து Gurunath IAS academy. Sub இன்ஸ்பெக்டருக்கும் தனி சேனல் ஒன்று ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன், அதுவும் நான் ஸ்டார்ட் பண்றேன். இப்போதைக்கு SSC, MTS, sorry SSC, RRB, central government job நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா Gurunath Central சொல்லக்கூடிய இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி வந்து 90க்கும் மேற்பட்ட வீடியோஸ் போட்டிருப்போம், அதெல்லாம் நீங்க பாருங்க. பழைய ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் இருந்தீங்க அப்படின்னா அதை பார்த்துருப்பீங்க. அப்படி நம்ம கண்டினியூ பண்ணி கொண்டு போவோம். வாரம் 3 அல்லது 4 வீடியோஸ் வந்து நச்சுன்னு உங்களுக்கு வந்து சப்ஜெக்ட் ரிலேட்டடா, இஷ்யூ ரிலேட்டடா, சரியா? எஸ்எஸ்சி இஷ்யூஸ்லாம் போயிட்டு இருக்கு, அந்த ரிலேட்டடா வாரம் 3-4 வீடியோ வந்து உங்களுக்கு வந்துடும், ரைட்டா? ஸோ நம்ம யூடியூப் சேனல் எஸ் Gurunath Central நம்ம திரும்ப ரீஸ்டார்ட் பண்ணி கொண்டு போக போறோம். அதை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், ரைட்டா? நிறைய வாட்டி சொல்லிட்டேன், திரும்ப சொல்லிக்கிறேன். அதே மாதிரி சென்ட்ரல் பேட்ச், ரயில்வே பேட்ச்னு சொல்லிட்டு நம்ம ஆன்லைன் கிளாஸ் பேட்சும் போயிட்டு இருக்கு. எஸ்எஸ்சிக்கும் சரி ஆர்ஆர்பிக்கும் சரி. நம்ம ஃபீஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி, 1500 ரூபா மட்டும்தான் ஒரு வருஷம் வேலிடிட்டி, ரைட்டா? ஆகஸ்ட் 10ஆம் தேதி வரைக்கும் ஆஃபர் கொண்டு போயிட்டு இருக்கோம். நீங்க யூடியூப் சேனலை கண்டினியூ பண்ணுங்க. ஆல்ரெடி போட்ட வீடியோஸ், இனிமேல் போடக்கூடிய வீடியோஸ் பாருங்க. அது யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஓகே. பேட்ச்ல ஜாயின் பண்ணணும்னா ஆல்ரெடி கரெக்டா அப்படியே பர்டிகுலரா ஷெட்யூல்டா நம்ம கிளாஸஸ் போட்டிருக்கோம், ரைட்டா? டெஸ்ட்டும் போட்டிருக்கோம். ஆப்டிடியூடு, ரீசனிங், இங்கிலீஷ், இப்போ இங்கிலீஷ் எக்ஸ்ட்ரா லெவல் கிளாஸஸ்லாம் எடுத்து போட போறோம், ரைட்டா? அதான் ஆப்டிடியூட்ல எக்ஸ்ட்ரா லெவல் கிளாஸஸ் எடுத்து போட போறோம். பிளஸ் இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்டிடியூட், ரீசனிங், ஜிஎஸ், இங்கிலீஷ் சொல்லிட்டு வரிசையா போட்டிருப்போம். ஸ்ட்ராட்டஜிக்கும் சேர்த்து, ரைட்டா? ஷார்ட்கட்ஸோட சேர்த்து வெறும் 1500 ரூபா மட்டும் தான் ஒரு வருஷம் வேலிடிட்டி, ரைட்டா? கிளாஸஸ் எதுல நடக்கும் அப்படின்னா ஆப்ல தான் நடக்கும். ஆப் நேம் வந்து Gurunath IAS academy. ஆப்புக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். ஆப்பை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி லாகின் பண்ணி உள்ள போயிடுங்க, ரைட்டா? ஸோ இந்த கிளாஸஸ் எல்லாமே ஆப்ல தான் நடக்கும். எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னா I want to join SSC batch, இல்லைனா ரயில்வேவா I want to join RRB பேட்ச்னு சொல்லிட்டு இந்த ஃபோன் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. குருநாத் அகாடமின்னு சொல்லிட்டு இந்த ஃபோன் நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க. இந்த ஃபோன் நம்பருக்கு WhatsApp பண்ணீங்கன்னா போதும், நம்ம அட்மின் உங்களை ஜாயின் பண்ணி விட்டுருவார். ரைட்டா? ஸோ ஆன்லைன் கிளாஸ் பேட்ச்ல போகணும்னாலும் அப்படியே நீங்க அந்த ரூட்லையும் ஃபாலோ பண்ணலாம், யூடியூப் ரூட்லையும் ஃபாலோ பண்ணலாம். ரைட்டா? ஸோ ஃபோன் நம்பர் நோட் பண்ணுங்க. இந்த ஃபோன் நம்பர்ல I want to join SSC பேட்ச்னு அனுப்புனீங்கன்னா SSC join பண்ணி விட்டுருவாங்க. ஆர்ஆர்பின்னு அனுப்புனீங்கன்னா ஆர்ஆர்பி ஜாயின் பண்ணி விட்டுருவாங்க. அதிகபட்சம் ஒரு நாள் அட்மிஷன் ப்ராசஸ்லாம் முடிஞ்சு நீங்க கோர்ஸ் ஆக்டிவேட் ஆயிடும். ஒரு வருஷம் வேலிடிட்டி. 1500 ரூபா தான் ஃபீஸ், ரொம்ப கம்மியான ஃபீஸ், 1500 தான். சுமார் 95% ஆஃபர்ல 1500ல உங்களுக்கு இந்த ஃபீஸ் வச்சிருக்கோம். எஸ்எஸ்சிக்கும் சரி ஆர்ஆர்பிக்கும் சரி. ரைட்டா? ஸோ நம்ம இந்த 4 சப்ஜெக்ட் தான் கொண்டு போக போறோம். எப்படி கொண்டு போலாங்கிறதையும் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ரைட்டா? அதுக்கு தகுந்தாப்புல நம்ம இந்த சேனல்ல திரும்ப ரீஸ்டார்ட் பண்ணி கொண்டு போவோம். மெயினா 2 மாசம் முக்கியம். இந்த செப்டம்பர் மாசம், மெயினா செப்டம்பர் மாசம் முக்கியம். ஆகஸ்ட் செப்டம்பர் 2 மாசம் முக்கியம். மெயினா செப்டம்பர் மாசமும் முக்கியம். ரைட்டா? எஸ்எஸ்சிக்கான இஷ்யூஸ் பேசணும்னாலும் பேசுறேன். ரைட்டா? எஸ்எஸ்சி சம்பந்தப்பட்ட கிளாஸஸ் எப்படி கொண்டு போலாங்கிறது நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ரைட்டா? ஸோ ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ நம்ம குருநாத் சென்ட்ரல் is back. திரும்ப கொண்டு போக போறோம். எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிறது நீங்க கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன தேவைங்கிறது கமெண்ட் பண்ணுங்க. அது தகுந்தாப்புல நான் உங்களுக்கு எல்லாமே கமெண்ட்ஸ்ல படிச்சு அதுக்கு ஏத்தாப்புல நம்ம கிளாஸஸ் வந்து கொண்டு போகலாம். ரைட்டா? ஸோ ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், உங்க ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ சந்திப்போம். Thank you students.